நாட்டில் ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்த ராகுல், ஸ்டாலின், ஜெகன்மோகன், அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகியோர் கார்ப்பரேட் ஊடகங்கள் மூலம் பொய்ப் பிரச்சாரங்களை கொண்டு சென்றும் பயனில்லை. இது கார்ப்பரேட் மீடியாக்களுக்கு எங்களைப் போன்ற சமூக நலன் பத்திரிகைகள், சோசியல் மீடியாக்கள், பத்திரிகை இணையதளங்கள் மக்களுக்கு உண்மையை தெளிவுபடுத்தியிருக்கிறது. இவர்கள் அனைவரும் உளவுத்துறை மூலம் ஸ்டாலின், prashant kishore மூலம் கேட்டு தகவலை பெற்றதில் ஆட்சி மாற்றத்திற்கு வழியில்லை என்று தெரிவித்துள்ளனர். எனவே எதிர்க்கட்சிகள் கார்ப்பரேட் ஊடகங்களை நம்பி இனி மக்கள் ஏமாற மாட்டார்கள். மேலும் செய்தித்துறை சமூக நலன் பத்திரிகைகளுக்கு கொடுக்கப்படும் சலுகை விளம்பரங்கள் அரசியல் அதிகாரத்தால் மறுக்கப்படும் போது தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் எமது மூத்த வழக்கறிஞர் முத்துசாமி மத்திய மாநில அரசுகளுக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார்.